நான் போற்றி செய்தேன். நாராயணா நாராயணா பாட்டி அவன் கட்டி பிடிச்சி பாத பாட்டினே மலர் சாட்டினேன்.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா நல்லா இரு.
ஐயா பாத பாட்டினே மலர் சாட்டினேன். என்ன படுத்திருக்கிற ஐயா? நாராயணன் தன்னை பாட்டி.
நாரதா, நீ சொல்லக்கூடாது.
ஐயா ஆமா, எனக்கு கொஞ்சம் சந்தேகமா தெரியுது பாட்டி.
என்ன என்ன என்ன?
இந்த கையில மலையில இரு, நான் அப்புறம் சொல்லி போடுறேன். அதனால நான் மல்லிகை மல்லிகை கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய இந்த வாசனாதி மலரெல்லாம் கொண்டு வந்து உங்களுடைய பாதத்தை நான் பணிந்தேன் பாட்டி.
நின்னுட்டு போறான்டா.
ஏன்டா எங்க தாத்தா நிக்கிற இடத்துல நீ நின்று இருந்தா எனக்கு என்னடா மரியாதை?
நான் வந்து அந்த பாட்டிக்கு வந்து நந்தி.
நந்தி
நீ நந்தி வேண்டாம் மந்தி வேண்டாம், எங்க தாத்தா வந்துருவாரு.
அப்புறம் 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 ஏன் கால் காலம் இழுக்க மாட்டேன் நான்? கரும்பு எடுத்துட்டு வரும்போது இந்த கொளுத்து கொளுத்துன்னு உன்ட்ட கட்டையை கொடுத்தா நீ என்ன பண்ணுவ? டேய் கனவா,
தாத்தா எடுத்துட்டு போய் ஒளிய வச்சுக்கிட்டியா?
அது நல்லா சவுண்ட் வந்துருக்கும்பா.
நாரதா, என் திருவடி வாதத்தை பணிந்ததால நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
சரி, நான் எப்படி வாழணும்?
வாழ்வாங்கறியா ரொம்ப நாளைக்கு தேராது.
அங்கே எந்த திருப்பாதம் மால நாரதா வந்தனம் போலிருந்ததால
என்ன படுத்துக்கிட்டு
நீ வாழுவாய், நீடூழி வாழுவாய், நீ வாழ்வா வாழ்ந்திருப்பா வையகத்தில் கோடிகாலம்.
நல்லா பாட்டி.
இந்த வையகத்தில் கோடிகாலம், இந்த வையகத்தில் கோடிகாலம், அங்கு எந்த திருபாதம் மாலம்.
ஐயா கத்தல் கோடி ஐயா கத்தல் கோடி.
நாரதா, என் திருவடி பாதத்தை பணிந்ததால பாருலகில் எக்குறையுமே இல்லாம நீரோடி காலம் சுகமாக வாழ்வாய்.
பாட்டி, ஆமா அப்படியா பாட்டி?
இருந்தாலும் இன்னைக்கு வேற எங்கேயுமே கலகம் கிடைக்கல உனக்கு.
ஆறு
கையில மலை நல்லா இருக்கிறது பிடிக்கலையா?
என்ன பாட்டி, ஒரு பாட்டினையும் பாட்டியாலும் பாக்கலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன்.
என்னடா வம்பாகுது?
என்ன ஒரு இப்படிப்பட்ட வார்த்தை கேட்டால் எப்படி?
டே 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 குசலகாரா, இங்க வா. நீ எப்பேற்பட்ட ஆளு, நீ என்ன செய்யுவ அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்.
என்ன அப்படியே அவன் ஆளா அந்த பையன்?
நண்டு நுழையாத குளமும் கிடையாது, நாரதங்கால் எடுத்து வைக்காத இடமும் கிடையாது.
ஆமா, கிடையாது கிடையாது.
நீ எங்கேயாவது காலை எடுத்து வச்சினா அந்த இடத்துல அப்பயே ஒரு கலகம் பிறக்கும்னு சொல்லி அந்நாளில் உன் தந்தையார் கொடுத்த சாபம் உனக்கு.
ஆமா, சாபம் தான் இருக்குது பாட்டி. அப்படி இருந்தாலுமே கூட நான் உங்க இடத்துல நான் கலகம் செய்வேனா? என்ன பாட்டி என்ன வந்து
அப்ப கலகம் செய்யறாங்கிற எண்ணத்துல வரல, என்னை பார்த்துட்டு போலாங்கிற எண்ணத்துல தான் வந்துக்கிற.
அந்த இடத்துல இல்லை, உங்களை ரெண்டு பேர்த்தையும் நான் பார்த்துட்டு போலான்னு சொல்லி தான் வந்தேன்.
சரி பார்த்துட்டுல கிளம்பு.
ஆமா, அப்படி இருந்தாலும் ஆமா, நீங்க தான் இருக்கிறீங்க. எங்க எங்க தாத்தாவை காணோம்?
அவர் போய் புயல வாங்கிட்டு வரது கடைக்கு போயிருக்கிறாரு. புயல வாங்கிட்டு
இப்ப கேளு,
என்ன பாட்டி? ஆமா, நீங்க ஒண்டியா இருக்கிறீங்களே, எங்க என் தாத்தா எங்கன்னு தான் கேட்டேன்.
உங்க தாத்தாவுக்கு என்ன வேலை?
அவருக்கு படியளக்க வேலை, படியளக்க வேலை.
என்ன வேலை? அப்ப எங்க போயிருப்பாரு?
ஓ, அவர் படியளக்கு தான் போயிட்டாரா? பாட்டி என்ன இரு பாட்டி, என்ன பாட்டி நீயும் சேர்ந்தாப்புல அடி. அவன் தான் தாயாளி, அவன் தான் அடிக்கிறான், நீயும் அடிக்கிறான்.
ஏண்டா அடிச்சா விட்ட?
சத்தியமா ஆறு ஒரு அடி. என்ன தாத்தா தாத்தா நான் உன்னை போய் அடிப்பேனா?
ஏண்டா அழுவுற?
நான் அவர் மேல சத்தியமா நான் அடிக்கல.
ஏண்டா அழுவுற?
அதனால என் தாத்தா கைலமலையிலிருந்து அவரோ படியலுக்கு போயிட்டாரு.
படியலுக்கு போயிருக்கிறாரு. ஆமா.
ஏன் பாட்டி நீ வந்து அவர் படியலுக்கு போயிட்டாருன்னு சொல்ல நீ நினைக்கிற?
சரி.
ஆமா, நீ பொழைச்ச பொழப்பால ஒரு பொய் பொழப்பா போச்சு பாட்டி.
என்ன தாத்தா,
ஏய்
உண்மைதான்.
என்ன தாத்தா அப்படி சொல்ற?
என்னடா சொல்ற?
ஆமா, அங்க அவர் படியளந்துட்டு வந்தது நீ என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிற?
ஏன் அவருக்கு பாத பூஜை செய்வேன்,
அவருக்கு பாத பூஜை செஞ்சுட்டு அடாடா எனக்கு காலெல்லாம் வலிக்குது, எனக்கு கையெல்லாம் வலிக்குது, என்ன நல்லா பிடிச்சி அமுத்தி விடுன்னு அவர் கேட்பாரு.
கை காலெல்லாம் அமுக்கி விடுவேன். ஆமா ஆமா, ஏன்னா படி இழந்துட்டு ரொம்ப கஷ்டமா வராரு இல்ல?
நீங்க அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆமா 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 ஆமா, நீங்க பொழைச்ச பொழப்ப ஒரு பொய் பொழப்பா போச்சு பாட்டி. அவர் அங்க அவர் என்ன செய்யறாரு தெரியுமா?
வாயெல்லாம் படியளவு தான் போறாரு.
இல்ல, படியளக்க போகல. அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அவர் போய் ஒரு கரெக்ட்ல அந்த கெங்காதேவி தலையில வச்சுக்கிறாங்களா கெங்காதேவி, அந்த கெங்காதேவி கீழே இறக்கி விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படியே சல்லாசமா இருக்கிறாங்க பாட்டி.
ஆமா. என்ன கட்டி பிடிக்காத ஆளுங்க அப்படின்னு என்ன கட்டி பிடிப்பியா?
இல்ல பாட்டி, அவங்க அப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னேன். இல்ல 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 அப்படின்னு காட்டினேன்.
வேறாண்டி தாயா, ஏயா அப்படி கோவிச்சுக்கிற?
உனக்கு பெண்ணாசை எந்த ஆசையுமே இல்லைங்கிற, அப்புறம் கட்டி பிடிக்கிறது வேற.
எனக்கு எந்த ஆசையுமே இல்லை. அந்த சண்டாலோட சேர்ந்தா அப்படி இருக்கிற சமாச்சாரத்தான் சொன்னேன்.
இல்ல அப்படி அங்க இருக்கிற சமாச்சாரத்தை சொல்றாரு.
ஏண்டா நாரதா, நான் கூட இத்தனை நாளா படியழகத்தான் போயிட்டு வராருன்னு நினைச்சா அங்க போய் கங்காதேவியோட காதல் நிலையா செய்யறாரு.
ஆமா, அப்படி காதல் நிலை செஞ்சுட்டு ஆமா ஏ பாட்டி படியளக்க போறாரு படியளக்க போறேன்னு சொன்னேன்ல.
செஞ்சு போடுறாரு, செஞ்சு போடுறாரு, வரட்டும். ஓய் ஆமா.
ஆமா, படியை வந்து கமுத்தி அளக்கிறாரா நிமித்தி அளக்கிறாரா?
என்னடா என்னைக்கு இல்லாம நீ புதுசா சொல்ற?
எனக்கு சந்தேகமா இருக்குது பாட்டி.
படி அளக்கிறதுனா பரமேஸ்வரன் கையை நீட்டினா போதும் படி அளந்ததுக்கு அர்த்தம்.
எப்படி எப்படி?
வண்டியில் கொண்டு போறாரா லாரியில் கொண்டு போறாரா?
அதனால இப்படி கையை நீட்டினா உடனே படி அளந்த மாதிரி இருக்குமா?
ஆமா.
ஏ பாட்டி, வண்டியில கொண்டு போறதில்ல,
ஏ வண்டினா என்ன வண்டி?
மாட்டு வண்டியில கொண்டு போவாங்க,
அதெல்லாம் கொண்டு போறதில்ல.
மூட்டை மூட்டை அரிசா
உலகத்துக்கெல்லாம் பரம கடவுள் உங்க தாத்தா.
இந்த மாதிரி மினி ஆட்டோவில் கொண்டு போவாங்க.
அந்த காலத்துல எந்த மணி ஆட்டாடா இருந்துச்சு?
ஓ, அதெல்லாம் இல்லையா அப்ப?
ஏன் பாட்டி இப்படியா மூட்டை மூட்டையா கொண்டு போயெல்லாம் அளக்கல?
டே பரமேஸ்வரன் கையை நீட்டினாவே போதும் படி அளந்த மாதிரி.
ஆட அப்படி கையை நட்டுனா அப்படியே உடனே படி அளந்த மாதிரியா? ஏ பாட்டி, என்ன பாட்டி கொஞ்சம் கூட அருவு இல்லாத நடந்துகிட்டு இருக்கிற பாட்டி.
ஓய் ஆறு நானா?
ஏ பாட்டி எல்லாம் எப்படி இப்படி கையை நட்டுனா அப்படி எப்படி இங்க உயிர் பழைப்பாங்க?
சரி சரி, பரமேஸ்வரன் படி அளக்கிறது சரியில்லை, நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா, சரியில்லை சரியில்லை. ஆமா, அது எப்படி அளக்கணும் தெரியுமா?
படி அளக்கிறதுனா எப்படி அளக்கணும்?
ஆனா பரமேஸ்வரனுக்கு காடு வேணும்.
காடு.
காடு காட்டுல வெள்ளாமை செஞ்சு அந்த வெள்ளாமை நல்லா விளைஞ்ச வெட்டி, நல்லா வெள்ளாமை செஞ்சு அந்த வெள்ளாமையில நல்லா விளைஞ்சு வெட்டி அதை தாண்டி நல்லா கரெக்டாக அடிச்சு எல்லாம் கொண்டு போய் வண்டி வண்டியா வண்டி வண்டியா கொண்டு போய் 2 பேர் இருக்கிறவங்களுக்கு ஒரு படி, 4 பேர் இருக்கிறவங்க 2 படி, இப்படி கொண்டு வீட்டு வீட்டுக்கு அளந்துட்டு வந்தா தான் இது படி அளக்கிற மாதிரி.
ம். ஏ பொட்டிக்காரா, அந்த சாட்டையரு.
நீ இப்படி போய் கையை நீட்டினா எப்படி படி அளப்பாங்க? என்ன பாட்டி அடிக்கிற?
ஏண்டா நாங்க இருக்கிறது கைலமலையில இருக்கிறோம்.
ஆமா,
எந்த காட்டுல வெள்ளாம பண்றது? காடு எங்க இருக்குது?
அடாடா, உங்களுக்கு மலையில வந்து கரெக்ட்ல இருக்கிற குடி. அடாடா, இந்த கரெக்ட்ல இருக்கும் போது உங்களுக்கு காடு எதுன்னு கேக்குறேன்.
காடு வேணுமே வெள்ளாம செய்ய.
ஏன் காடு இருக்குது என்ன?
எங்க இருக்குது?
அந்த மாவலி சக்கரவர்த்தி இடம் உங்க அண்ணன் கோபால கண்ணன் 3 அடி தானம் கட்டார்ல, அந்த நிலம் சும்மா தானே கிடக்குது.
ஆடா ஆமா ஆமா ஆமா. ஆடாடா, அதுல வெள்ளாம வச்சா வெள்ளாம வராதாங்கிற.
அதுல வெள்ளாம வரும்ல, அது போய் உங்க அண்ணனை கேட்டா கொடுக்க மாட்டாரா?
சரி, காடு இருக்குது. எங்க அண்ணன் கூட தந்துருவாருன்னு வச்சுக்க.
ஆமா,
காடு ஓட்டுறதுக்கு கலப்பு வேணுமா? அது என்ன செய்யறது?
கலப்பு இல்லையா? இதுக்கு கலப்பை வேணுமில்ல?
முன்ன கலப்பு இல்லாம எப்படா ஏறு ஓட்டுவான் அறிவு கட்டவன?
இருக்குது, கலப்பை இருக்குது. ஆனா உங்க அண்ணன் பலராம இருக்கிறார்ல, அவர்கிட்ட கலப்பை ஆயுதம்
ஆனா எங்க அண்ணன் பிறக்கும் பொழுதே கலப்ப ஆயுதத்தோடு பிறந்தாரு.
ஆயுதத்தோடு பிறந்தாரு. இந்த கலப்பாயத்தை உங்க அண்ணனை கேட்டா அவர் கொடுக்க மாட்டாரா?
சரி, கலப்பத்தான் இருக்குது. கலப்பைக்கு கருவு தடி வேணுமா? அது என்ன செய்யறது?
அட கருவுத்தாடி வேணுங்கிறீங்க. இந்த கருவுத்தாடி என் தாத்தா கஞ்சாய அடிச்சுக்கிட்டு இப்படி தடுமாடிட்டு இருக்கிறாரு பாரு.
சிவன் சூலாயுதம் உனக்கு ஊனுகோல், அது கருவு தடி.
அந்த ஊனுகோல் ஊனுகோல் அதை வந்து கருவுத்தாடியா போட்டுக்கலாம்.
சரி, கருவு தடி இருக்குது, நொகத்தடி வேணுமா?
ஆமா, அட நொகத்தடி வேணுமா?
அதுக்கு என்ன செய்யறது?
நொகத்தடி வந்து இந்த முருகன் இடத்துல சக்தி வேலை இருக்குல்ல, ஆமா, அந்த சக்தி வேலை நொகத்தடி போட்டால் ஆகாதா?
ஆமா, நான் கொடுத்த வேலை. சரி, நொகத்தடி இருக்குது.
ஆமா,
மாடு வேணுமா? எங்க போய் மாடு பிடிச்சிட்டு வருது?
ஏன் தாத்தா இடத்துல ஒரு மாடு இருக்குதுல்ல?
அது ஒண்ணு இருக்குது.
ஆமா.
இன்னொரு பக்கம் மாடு.
ஓ, இன்னொரு மாடு வேணும்னா அந்த யமதர்மனத்துல ஒரு எருமை கடா இருக்குல்ல?
ஆடா, நந்தி வாகனத்து ஒரு பக்கமும் யமதர்மங்கிட்ட இருக்கிற எருமகடாய ஒரு பக்கமும் வச்சு ஓட்டனா போவாதாங்கிறான்.
ஆமா ஆமா, அது ஓட்டுனா ஏறு ஓட்டுமில்ல?
சரி, மாடு இருக்குது, கலப்பு கயிறு வேணுமா?
ஆமா,
அதுக்கு என்ன செய்யறது?
கலப்பு கவுரு வேணுமா?
எப்படா நிக்கும்?
ரைட் ரைட், இருக்குது இருக்குது. என் தாத்தா மேல களத்துல போட்டுக்கிறாரு பாரு, ஆதிசேஷன்.
ஆயிரம் சிரம் படைத்த பாம்பு.
ஆமா, அந்த பாம்பை வந்து நெட்டா கலப்பு கவுரு போட்டா அது ஓட்டாதா?
சரி, கலப்பு கயிறு இருக்குது.
ஆமா,
இந்த மாட்டுக்கு ரெண்டு பக்கமும் போடுவாங்களே கன்னி கயிறு.
இந்த கையில சின்ன பாம்பு இருக்குதுல்ல, குட்டி பாம்பு, அதை வந்து அந்த ஓட்டையில் விட்டு அப்படி இழுத்து கட்டினா
சரி, எல்லாத்துக்கும் எல்லாமே இருக்குது.
எல்லாத்துக்கும் இருக்குது.
இதுல ஏறு ஓட்டுறதாரு, பயிர் நடுறதாரு, அண்டை வெட்டணும், கட்டி மிதிக்கணும், இதுக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு ஆள் என்ன பண்றது?
பாட்டி, எல்லாத்துக்கும் ஆள் இருக்குது. அவங்க அவங்க யார் யார் தெரியுமா?
ஆள் இருக்குதா?
ஆமா, என் பாட்டை வந்து ஏற ஓட்டுட்டோம், எங்க பாட்டை ஏற ஓட்டுட்டோம்.
எங்க? ஆறு பரமசிவன்.
ஆமா, பரமசிவன் ஏற ஓட்டுட்டோம்.
நீ ஏறு ஓட்டணும்.
நீங்க பார்வதி இப்ப பயிர் நடுங்க. ஆனா ஆனா நீங்க பயிர் நடணும்.
நான் பயிர் நடணுமா?
நீங்க பயிர் நட்டால் அந்த கணேசன் வந்து கட்டி மிதிக்கிட்டோம்.
எந்த கணேசன்?
விநாயகர் இருக்கிறான்ல, அவன் போய் இப்படி நடந்தாவே போதும்.
அவன் மெதிக்கிட்டு அவளை உருண்டு பிறண்டானா போதும்.
ஆமா, அவன் வந்து கட்டி மேய்க்கிட்டோம். இந்த வேல்முருகன் வந்து சுத்தி அண்டை வெட்டுட்டோம்.
ஆடா இளைய மகன் சுத்தியும் அண்டை வெட்டணும்.
ஆமா, அண்டை வெட்டுட்டோம்.
ஆடா எங்க குடும்பத்திலேயே எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சு
எல்லா வேலையும் செய்யறதுக்கு ஆள் இருக்குது இல்ல, நீங்க ஆளு தொலைவுறீங்க.
அப்படி செஞ்சு அந்த
ஆமா, அப்படி செஞ்சு எல்லாம் வெள்ளாமை செய்து அந்த வெள்ளாமை விளைஞ்சு வேட்டி அதை தூத்தி அடிச்சு தூத்தி வண்டி வண்டியா வண்டி வண்டியா கொண்டு போய் படியளந்தாதான் படியளந்த மாதிரி.
படி அளந்தாதான். நாரதா, நீ சொன்ன மாதிரி இத்தனை நாளா நானும் பொய் பொழப்பால பொழைச்சுட்டேன்.
நீ பொழைச்ச பொழப்பு பொய் பொழப்பா போச்சு பாட்டி.
அவர் போயிட்டு வரது படி அளந்துட்டா அதிக கலப்பா இருக்குதுங்கிறது, கையமுக்கு காலமுக்குங்கிறது, நானும் எல்லா பணியோட வேலையும் செய்யறது.
ஆமா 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 ஆமா. உண்மை.
இன்னைக்கு படி அளக்க போன பரமசிவன் உங்க தாத்தா வரட்டும், இது மாதிரி நாரதன் வந்து இப்படித்தான் சொன்னான்,
நான்
ஆமா.
இப்படிதான் படி அளக்கணும்னு சொல்றேன் நான்.
இது எனக்கு தெரியாத பாட்டி. இந்த திருப்புவனத்துல நான் சுத்தி வரும்போது ஒரு கரெக்ட சந்தில உட்காந்துக்கிட்டு அப்படி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
அரட்டு சந்தல யார் சொன்னாங்கன்னு கேட்டா நாரதன் தான் வந்து இந்த மாதிரி சொன்னான்.
ஆமா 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 ஆமா. ஆடா பகவானே, என்ன பாட்டி இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்றான். என்ன பாட்டி இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி, நாரதன் வரல, நாரதனை பார்க்கல, நாரதன் எதுவும் சொல்லல அப்படின்னு சொல்றேன்.
ஆமா, ஏன் பாட்டி நான் உயிரோடு இருக்கட்டுமா வேண்டாமா?
ஏன்?
அவரு சாபத்தை கொடுத்துருவாரு. வேண்டாம் பாட்டி, நான் வந்தது உங்களுக்கு யாருக்கும் தெரியாம இருக்கிற மாதிரி.
ஆனா உன்னை பார்த்ததையே சொல்லக்கூடாது.
நீங்களே, ஆமா, நீங்களே கேட்கற மாதிரி தான் இருக்கணும்.
கருப்பு கருப்பு, நாரதன் வந்து நல்லது பண்ண வந்துட்டான்.
ஆமா.
உள்ள கூட்டி போய் ஒரு டம்ளர் பால் தான் மறந்து கொடுத்தாரு.
என்னடா சீமனை வச்சு, சீமனை வச்சு கொளுத்துறதுக்கு வர்ற?
விட்றா வேகட்டும்.
ஏய், இருறா இருறா இருறா.
என்ன தாத்தா இதை பொறுத்து விட சொல்றாங்க?
ஏன்டா நாங்க சொன்னா நீ சாவுனா நீ செத்து போயிருவியோட ஆளுக்காரா?
செவனப்பு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
வேண்டாம்
ஏய் நாரதா, போய் தர போ.
என்ன சாப்பிடுவ? தம்பி
பாட்டி, நீ பண்றது சரியில்லை பாட்டி. அவன் பாரு சீமனை எடுத்துட்டு வந்து ஊத்துறான்.
ஏன் நான் என்ன பண்ணுவேன்?
நீ அவன் சொல்ல காட்டியும் தான் எடுத்துட்டு வரான்.
ஏ ஊத்தாடா.
என்னடா அட்டியில வா வான்னு கூட்டிட்டு போறான். போ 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 உன்னை.
ஓ ஓ ஓ.
என் பார்வதியை காண வேண்டிய அட காண வேண்டி
ஹே!
நந்தேஸ்வரா, நான் செத்தருக்கும் பத்தருக்கும் படியிலிருந்து வரும் முன்னே என் மனைவியான பார்வதி மன்னவர் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து பார்த்து கொண்டிருப்பாள்.
சாமி கடவுளே. சரி. ஆமா ஆமா.
அது மட்டுமல்ல, மன்னவர் வருவார் அப்படின்னு ஆளாந்து எத்தி நிற்பாளே.
சரி.
என்ன ஆச்சு?
பொண்டாட்டி எங்கேயும் காணுமே,
என்ன இருக்க பொண்டாட்டிக்கு? வரக்கூடிய மன்னவருக்கு அழைப்பு கொடுப்பாளே என் பொஞ்சாதி.
கூப்பிட்டு பாரு.
கண்ணே பார்வதா,
யாரடி தாதிமார்களா? என்னடி வர வர அந்த பிச்சைக்காரனுங்க தொல்லை தாங்க முடியல.
என்னமா
ஒரு ரெண்டு கால பிச்சைக்காரன் தான்.
ஒரு புருஷனை பார்த்தா குரல் தெரியாதா? என்னுடைய தந்தம் தெரியாதா?
ஏப்பா ஏண்டி
என்னை பார்த்தா பிச்சைக்காரமா தெரியுதா?
ஓய்
கெழுட்டு நாய் பிடிச்சி ஒரு பக்கம் கட்டுங்க.
மொண்டி நாய் நான் எங்க கூப்பிட்டா அதே ஒரே டெம்பிள் ஏறிட்டேன்.
கண்ணே பார்வதா, உன்னை மாலையிட்ட மனவால வந்தண்ணி. கண்ணே பார்வதா,
என்ன என் புறத்த சத்தமாட்டம் கேக்குது?
அது ஓலை விடுறது பார்த்தா தெரியல.
வாங்க.
தினந்தோறும் படி இருந்து வரும்போது வாங்க சுவாமின்னு சொல்லி கூட்டி போய் கையில மலையில அமர வச்சு ஆளாத்தி ஏந்துவேன்.
ஏ நீ என்ன நோட்டிட்டு வந்துட்ட உன்னை கூட்டி போய் எங்கிறதுக்கு?
கையை பிடிப்ப, காலை பிடிப்ப, சுடு தண்ணி ஒத்தம் கொடுப்ப.
ஆமா.
இப்ப என்ன,
நீ என்ன செஞ்சுட்டு வந்துட்ட?
நான் படியிலிருந்து வந்தேன்ல, எனக்கு ஏன் மரியாதை இல்லை?
படி அளந்தன்னு சொல்றியே, படியை கமுத்தி அளந்தியா நிமித்தி அளந்தியா?
அப்படியே ஒரு பக்கமா வந்து உருட்டி விட்டு வந்துட்டாரு.
இது என்ன புதுமையா இருக்கிறது?
எப்படி படி அளந்த?
அடி லேடி லேடி, மக்களுக்கு போய் கை நீட்டினா போதும், மக்கள் பசி தீர்ந்து விடுவார்கள்.
படி அளக்கிறதுனா அப்படி கிடையாது. பரமேஸ்வரன் கொண்டு போய் மூட்டை மூட்டையா படி அளக்கணும். அதான் படி அளக்கிறதுக்கு அர்த்தம். காட்டுல வெள்ளாமையா பண்ற நீ?
அடி பைத்தியக்காரி பைத்தியக்காரி, மூட்டை மூட்டையா கொண்டு போய் மக்களுக்கு படி அளக்கணுமா?
ஆமா.
ஏண்டா நந்தி, என் பொண்டாட்டி சொல்றது என் பொண்டாடி சொல்றது ஒரு விசித்திரமா இருக்குது.
ஓய்
பரமேஸ்வரன் போய் ஒரு வீட்டுக்கு முன்னாடி நின்று நல்லா இருக்குன்னு இப்படி கை நீட்டினா போதும்.
படி அளக்கிற ஓக்கியத்தெல்லாம் எனக்கு தெரியாது.
அப்படின்னா படி எப்படி அளக்கணும்?
படினா வெள்ளாம செய்யணும் நாம.
நாமளா?
ஆமா.
பகவான் போய் வெள்ளாம செய்யணுமா?
ஏன் பகவான் வெள்ளாம செஞ்சா வேண்டான்னு போடுவாங்களா?
பகவானும் பகவதியும் அப்படி முடியாது.
ஏன் செஞ்சா என்ன ஏன் முடியாது?
அதெல்லாம் அப்படி முடியாது. நான் கை நீட்டினா படி அளந்த மாதிரி எல்லாமே எப்படி செய்ய முடியும்?
நீ என்ன சத்தி கோவம் என்னன்னு தெரியாதா உனக்கு?
பார்வதா, என்கிட்ட கோவித்து தான் ஒரு வருஷம் மலையாள தேசம் போய் சக்கமால போயிட்டேன்.
என்ன ஆறு உன் கோவம் என்ன என்ன பண்றோம்?
நான் அப்படி அளக்க முடியாது.
படி அளக்கிறதுனா காடு ஓட்டி வெள்ளாம பண்றோம் நாம.
காடு ஓட்டி வெள்ளாமை செஞ்சு அந்த வெள்ளாமை கொண்டு போய் மக்களுக்கு படி அளக்கணும். அடி முண்டை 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 அப்படிலாம் அளக்க முடியாது. சரி, அப்படித்தான் சொல்றேன். நம்ம கிட்ட காடு எது? நாம் இருப்பது மலையிலே, மலையில இருக்கிறோம்.
காடு ஏன் இல்ல? அந்த ஒரு நாள் மாபலி சக்கரவர்த்தியிடம் எங்க அண்ணன் பரந்தாம கண்ணன் 3 அடி நிலம் தானம் கேட்டாரு.
ஆமா.
அவனும் அளந்துக்கான்னு சொன்னான். அப்படி அளந்து அந்த நிலம் சும்மா தானே இருக்குது. ஏன் அதுல வெள்ளாம வச்சா வெள்ளாம வராதா?
அதுல அந்த மாவட்ட இருந்த நிலம் அது சம பூமியா கிடக்குது. அதுல வெள்ளாமை செய்யலாங்கிற. சரி, அப்படித்தான் அந்த பூமி இருக்குது. அதுக்கு ஆழ மாடு வேணுமில்ல, கலப்பை வேணுமில்ல.
மாட கலப்பா எங்க அண்ணன் பலராமன் பிறக்கும் பொழுதே கலப்பாயத்தோடு பிறந்தாரு. அவர்கிட்ட கலப்பையை வாங்கிக்கிறது.
அட பலராம கலப்பை ஆயுதம் இருக்குது, அதுதான் சரி. அது கலப்பைக்கு மாடு வேணுமில்ல.
நீங்க ஏறி வரீங்களா ஒரு கெல்ட்டு மாடு நந்தி வாங்கணும், அதை ஒரு பக்கம் ஒரு மாடா வச்சுக்கிறது.
ஆமா. இன்னொரு மாடு
யம தர்மம் கிட்ட எரும கடை ஆகுது, அதை ஒரு பக்கம் ஒரு மாடா நிறுத்திக்கிறது.
ரெண்டு பக்கம்
மாட்டை விட்டு இறமி விட்டா வாக்கடா.
நீ மூடிட்டு உக்காரு.
ஒரு பக்கம் எருமகடா, ஒரு பக்கம் மாடு. ரைட்டு. பலராமன்ற கலப்பை, அது நொகத்தடி வேணுமில்ல,
இறமி விட்டா
கருவு தடியா
கருவுத்தடி.
வாட்டாதா?
இந்தா இதை அப்படி கருவு தடியா வச்சா நிக்காதா?
இது கருவுத்தடி. இந்த கருவுத்தடி நொகத்தடி.
முருகன்கிட்ட நான் கொடுத்த சக்தி வேலுக்குது, அதை நொகத்தடியா வச்சுக்கிறது.
என்ன மாதிரி மத்தாலக்காரர் ஒரு வேலை ஒண்ணு வச்சிருக்கிறான்.
ஏத்தி போடுவோம் சூடாயத்துல.
கருத்தடி நகத்தடி.
சரி, நொகத்தடி கட்டுறதுக்கு கயிறு வேணுமாடி?
கலப்ப கயிறா தலையில இருக்குதா ஆதிசேஷன் பாம்பு,
ஆமா.
இல்ல இல்ல பையனுக்கு கொஞ்சம் வேலை.
அந்த பாம்பை கலப்ப கயிறா வச்சுக்கிறது.
அது சிறுச்சரிக்கிற வாசிக்கு சொல்லப்பட்ட ஆதிசேஷன் பாம்பு, அதை வந்து கலப்பு கயிறை போட்டுக்கலாம்.
ஆமா. கன்னி கயிறுக்கு கையில இருக்குதே குட்டி பாம்பு, அதை ரெண்டையும் கன்னி கயிறா போட்டுக்கலாம்.
கன்னி கயிறு.
அந்த ஹோட்டல விட்டா மாட்டிக்கிந்தால.
இது யார் யாரு என்னென்ன வேலை?
சரி, இது ரைட்டு. இப்ப ஏர் ஓடுறாரு, இது வெள்ளாமை செய்யறாரு, கொண்டு போய் சேர்த்துறாரு யாரு?
யார் யாரு என்னென்ன வேலை செய்யறதுன்னு கேக்குற சொல்றோம். சுவாமி பரமநாராயண பார்வதியா பயிரினடா. அந்த அறிமுகனாண்டவத்த அந்த கணேச அவன் கட்டி
ஓஹோ, அப்படியா?
சாமி பரமனாரா ஏறு ஓட்ட நானே பார்வதிய பயிரிடணும்.
முடியாது முடியாது.
ஆறுமுகனா அண்ட வெட்ட சாமி கணேச அவன் கட்டி மதிக்க.
இதெல்லாம் ஆகிற காரியம் இல்ல, இது ஆகிற காரியம் இல்ல.
நீங்க இப்படி தான் செய்து விட்டு சாமி படியளக்க போக வேண்டும். நீங்க இப்படி தான் செய்து விட்டு சாமி படியளக்க போக வேண்டும்.
ஓ, அப்படி ஐயா. எப்படி
யார் யாரு என்னென்ன வேலை செய்யறதுன்னு கேட்டியே.
சொல்லு?
பரமனார் நீ ஏறு ஓட்டணும்,
பரமேஸ்வரன் படையெழுக்கிற பரமேஸ்வரன் ஏர் ஓட்டணுமா?
பார்வதி தேவி நான் பயிர் நடணும்.
நீ படி, இனி பயிர் நடணும், ஆறுமுகம் அண்டை வெட்டணும்.
ஆமா, ஆறுமுகம் அண்டை வெட்டணும், கணேசன் கட்டி மதிக்கணும்.
சரி.
இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை செஞ்சு
ஐயா கட்டி மதிக்கிற
ஆ
அந்த பயிர் வெள்ளாமைக்கு வந்த பின்னாடி
அவருக்கு இருந்தாவே போதுமே.
ஆ ஆ ஆ
அதை அறுத்து அடிச்சு காத்தல தூத்தி பரமேஸ்வரனும் பார்வதியும் போனாதான் படி அளக்கிறதுக்கு அர்த்தம்.
ஆ ஆ.
நீ கஞ்சா குடிச்சுப்புட்டு கங்காதேவியோட இருந்தா அது படி அளக்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது.
பார்வதி,
இத்தனை நாள் நீ படி அளந்து எப்படியோ கூட இருக்கட்டும், ஆனா என்ன மட்டும் நான் சொல்ற மாதிரி தான் படி அளக்கணும்.
நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன், நான் சொல்றதை நீ கேளு.
ஏன் நான் சொல்றத கேட்க மாட்டியா?
இந்த காரியத்தை செய்ய முடியாது. ஆமாடி பார்வதி, சிவன் இல்லையா சக்தி இல்லை.
சக்தி இல்லையா சிவன் இல்லை? யாரு சொன்னாங்க?
நான் சொல்றேன் நீ
நீ என்னதான் இருந்தாலும் என் படைப்பான வந்தவன் தான்டா.
என்ன என் படைப்பால் பிறந்தவன் நான் தான் சொன்ன வேட்டி, பரமன் என்று தெரியாதபடி புருஷனையே படைப்பால் வந்தவன் தான் நான் சொன்ன வேட்டி, என் பார்வதியை நெத்திக்கரை திறந்து எரிக்க போகிறேன், உன்னை எரிக்க போகிறேன். அடி உண்மைதான்.
ஐயோ வேண்டாங்க.